மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர்தன் மார்பிலே மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர்தன் மார்பிலே மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினால் மையலாய் தையலால் மாமலர் கரத்தினால் மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட அன்புடன் இன்பமாயாண்டாள் கரத்தினால் அன்புடன் இன்பமாயாண்டாள் கரத்தினால் மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். பூமாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். பூமாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். பூமாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். பூமாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். பூமாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். பூமாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள்.